நிறைய பேர் லோடு பேரிங்கில் வீடு கட்டுறவங்க வந்து செலவு அதிகமாக ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் கூட ஊருக்கு வந்தேன்னு சொன்னால் ஒரு பேஸ்மெண்ட்டுக்கு வந்து நாங்கள் வந்து 80 சாக்கு சிமெண்ட்டு செலவு பண்ணோம். லோடு பேரிங்காக 80 சாக்கு, 90 சாக்கு, 100 சாக்கு சிமெண்ட்டு செலவு பண்ணி பேஸ்மெண்ட்டு கட்டுறோன்னு சொல்கிறதுல வந்து பெருமை கிடையாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வெறும் வீண் செலவு. ஆனால் அதே வந்து நம்ம கேரளாவில் எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நாம் இங்கே பார்ப்போம். ரெண்டாவது வந்து இந்த மாதிரி கருங்கல் கீழே போட்டு லோடு பேரிங்கில் வீடு கட்டுறது வந்து ரொம்ப குறைஞ்சி போயிட்டே வருது. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று அதுக்கான லேபர் வந்து கிடைக்கிறதில்ல. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட செலவும் நம்ம பில்லர் போடுற செலவுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு கம்மியாக வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. லோடு பேரிங்கில் வந்து நம்ம வீடு கட்டினோம்னா ரொம்ப செலவு கம்மியாக வரும். நம்ம கேரளாவில் எந்த மாதிரி செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இது வந்து 9 சதுரம் 900 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. ஆனால் கீழே இருந்து பூமி மட்டம் வரைக்கும் நம்ம கல் கொண்டு வந்துட்டோம். இது வரைக்கும் ஒரு துளி மண்ணோ இல்லை வந்து ஒரு சிமெண்ட்டோ நம்ம வந்து ஒரு துளி கூட சிமெண்ட்டோ நம்ம செலவு பண்ணல. இது வரைக்கும் கடையிலேருந்து ஒரு சாக்கு சிமெண்ட்டு கூட எடுக்கலை. அப்போ இந்த மாதிரி பண்ணுறது நம்ம தமிழ்நாட்டிலையும் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணால் நமக்கு வந்து ரொம்ப செலவு கம்மியாக இருக்கும். இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஃபார்முலா. ஒன்றுமே கிடையாது. நேராக வந்து நம்ம கல்லை வந்து ஃபுல்லாக வெறும் கருங்கல்லாலேயே வந்து நிறச்சி கட்டுறோம். இப்போ இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த பக்கம் ஒரு பெருங்கல் பெரிய கல், அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு பெரிய கல். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து 5 அடி ஆழம் நம்ம ஃபவுண்டேஷன் பறிச்சிருக்கோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2.5 அடி ஆழம் பறிச்சிருக்கிறோம். இது எல்லாமே அடியில் கெட்டி கிடைக்கிற வரைக்கும் தான் நம்ம வந்து பறிச்சிருக்கிறோம். இதில் நம்ம வீடு கட்டுறது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா G+1 2 மாடி வந்து தாராளமாக கட்டலாம். இந்த மாதிரியாக வெறும் கல்லை போட்டு நிறச்சிட்டு வர்றது தான். பெரிய கல், அதுக்கு இடையில சின்ன கல், அதுக்கு இடையில இந்த இங்கே பாருங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன கேப்புகளுக்கு வந்து சின்ன கல், இந்த மாதிரி கல்லாக போட்டு நாம் நிறச்சிட்டு வர்றது தான். இப்போ இதுக்கு வந்து மொத்தம் நமக்கு 16 லோடு கல் பிடிச்சிருக்கு. ஒரு லோடு 3000ன்னு வச்சா கூட அடியில் மட்டும் நம்ம லெவலாக்கி கொண்டு வர்றதுக்கு 16 3 48,000 மட்டும்தான் நம்ம 900 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்கிறோம். இதுக்கு மேலே கட்டுறது வந்து நம்ம இந்த மாதிரி வெட்டுக்கல் வச்சு தான் கட்ட போகிறோம். அது இந்த இங்கே இருக்குது. இப்போ இந்த கல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு பேர் தான் வந்து கேரளாவில் கிடைக்கக்கூடிய வெட்டுக்கல். இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை வச்சு நம்ம வந்து ஒரு கல் 22 சென்டிமீட்ரு வரும். நம்ம வந்து இதில் சென்டரில் கலவை போடுறதோட 1.5 அடி வந்துடும். இல்லை ஒரு 1-2 சென்டிமீட்ரு வந்து கூட இருக்கும். இருந்தாலும் இதுவும் வந்து செலவு கம்மி தான். இதை வச்சு நாம் வந்து பேஸ்மெண்ட்டு கட்ட போகிறோம். இந்த மொத்த பேஸ்மெண்ட்டு 900 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ செலவாகுதுங்கிறத வந்து நாம் இந்த வீடியோவில் கடைசியில் அடுத்து வெட்டுகள் கட்டினது எவ்வளோ கல் பிடிச்சிருக்கு, அதுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் சொல்லிடுவோம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கல் எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அந்த கல் நம்ம இங்கே போட்டிருக்கோம்.
ए बुढ़ा लहना होना। बाद में कहाँ से लीजिए मसाला से छापा सॉरी।
தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கல் குவாரியிலையுமே வந்து இந்த மாதிரி கல் வச்சுருக்கோம். சக்க கல்லுங்கிற பேரில் இந்த மாதிரி கல் வந்து வச்சுருப்பாங்க. 100 கிலோ 80 கிலோ வெயிட் உள்ள கல் கூட நாம் என்ன செஞ்சுருக்கோம், 4-5 பேர் நாம் தூக்கி போட்டு இதை வந்து கட்டியிருக்கிறோம் உள்ளே போட்டு. அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன கல்லுகள் நாம் அதிலே சொல்லியிருக்கோம். இப்போ பெரிய கல்லாம் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா எடுத்து மாற்றிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன கல்லுங்களை போட்டு நாம் வந்து அந்த கேப்புக்கெலாம் லெவல் பண்ணுவோம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வாங்குவோம். இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சிமெண்ட்டே தேவையில்லை, கொஞ்சம் செலவில் வந்து முடிஞ்சிடும். இது வந்து நான் எதுக்காக இவ்வளோ சுருக்கமாக சொல்கிறேன்னா, என்னோடய பழைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா இதில் அளவு வைக்கிறதுலேருந்து கட்டுறதுலேருந்து மூலமட்டம் திருப்புறதுலேருந்து நிறைய வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. அதனால் உங்களோட நேரத்தை மனசில் வச்சுக்கிட்டு சுருக்கமாக நான் முடிச்சிட்டேன். மேலும் விவரம் தேவைன்னா நம்மளோட பழைய கருங்கல் வீடியோவை எடுத்து பாருங்கள். இந்த பேஸ்மெண்ட்டு கட்டுறது அதோட டோட்டல் செலவு நான் அப்புறமா வீடியோ போடுறேன். ரொம்ப நன்றி.